என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
லத்தூர் ஒன்றிய அலுவலகம் முன்பு பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் லத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய கழக செயலாளர் KSR Karthikeyan, MS Babu ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்படைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட துணை செயலாளரும் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அவர்கள் தலைமை தாங்கி 100 நாள் வேலை திட்டத்தை ஒழித்து மகாத்மா காந்தி பெயரை நீக்கி புதிய சட்டத்தை கொண்டு வந்த பாஜக ஒன்றிய அரசையும் அதற்கு துணை நிற்கும் அதிமுகவை கண்டித்து பாஜக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பெண்கள், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்ட மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பழனிசாமியை அருகில் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல.
அனைவருக்கும் பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
போராடுவோம், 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 வெல்வோம், போராடுவோம், வெல்வோம், போராடுவோம், வெல்வோம், போராடுவோம், வெல்வோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு. பாஜகவுடன் சதி செய்யாதே, பறிக்காதே, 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 பறிக்காதே. தோல்விதான். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏழை வாழ்வை அழிக்க நினைக்கும் புதிய மசோதாவை திரும்ப பெறு. மனித குழியில் பதுங்கி போனார். குரல் கொடுத்தாயா, குரல் கொடுத்தாயா? ஏழைகளுக்காக குரல் கொடுத்தாயா? மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும் அடிமை, அடிமை அதிமுகவை. எங்கே போனார்? கேட்கவில்லையா, கேட்கவில்லையா, கேட்கவில்லையா? கேட்கவில்லையா? நெஞ்சில் துளியும் ஈரம் இல்லையா? அனுமதியா? அங்கிருந்து ஆட்சி செய்ய, அங்கிருந்து ஆட்சி செய்ய தமிழ்நாடு என்ன கால்மிதியா? வாழ விடு, வாழ விடு, வாழ விடு, வாழ விடு. கிராம மக்களை வறுமையின்றி வாழ விடு. பாசிச பாஜகவை கண்டிக்கின்றோம், பாசிச பாஜகவை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, புதிய சட்டத்தை திரும்ப பெறு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மோடிக்கு வால் பிடிக்கும், மோடிக்கு வால் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும், தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாசிச பாஜகவிற்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
பாஜகவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். முடக்காதே, முடக்காதே. விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே. விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே. விவசாய தொழிலாளர்களை மாற்றாதே, மாற்றாதே. மாற்றாதே, மாற்றாதே. மாற்றாதே, மாற்றாதே. பழைய முறையை மாற்றாதே. பழைய முறையை மாற்றாதே. நிறுத்தாதே, நிறுத்தாதே. திட்டத்தை நிறுத்தாதே. வறுமை ஒழிப்பு திட்டத்தை நிறுத்தாதே. தள்ளாதே, தள்ளாதே. தள்ளாதே, தள்ளாதே. தள்ளாதே, தள்ளாதே. தள்ளாதே, தள்ளாதே. வறுமை மீண்டும் தள்ளாதே. வறுமையில் மீண்டும் தள்ளாதே. வறுமை புறக்கணிக்காதே. தாய் தமிழ் மொழியை புறக்கணிக்காதே. தமிழ் மொழியை புறக்கணிக்காதே. தண்டனையா, தண்டனையா? தண்டனையா? வறுமையை ஒழித்த தமிழ்நாட்டிற்கே தண்டனையா? தமிழ்நாட்டிற்கே தண்டனையா? தமிழ்நாட்டிற்கே தண்டனையா? பாசிச பாஜகவை கண்டிக்கின்றோம். பாசிச பாஜகவை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். 100 நாள் வேலையை அனுமதியா? அங்கிருந்து ஆட்சி செய்ய, அங்கிருந்து ஆட்சி செய்ய தமிழ்நாடு என்ன கால்மிதியா?
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.